ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக ரௌத்ர சிம்மமுகே அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வவியாபிதம் லோகலட்சமாம் பாபவிமோசன துரித நிவாரணம் லட்சுமி கலாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராஜா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் மொத்தம் முப்பத்தி ஓரு நாட்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் ஆட்சி வீடத்தில் இருக்கார் ரெண்டு வாரம் இருக்கார் ரெண்டு வாரம் ரிச்சகத்தில் வந்து குரு பார்வையில் இருக்கார் இங்கே ஆட்சியில் இருக்கிறது சிறப்பு ரெண்டாம் இடத்துக்கு செல்வது சிறப்பு அது குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு சூர் ஆசைநாதன் நல்ல நிலையில் இருக்கார் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி துளாராசி பொறுத்தவரையிலேயும் பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் வந்து பதினஞ்சு தேதிக்கு பிறகு ராசியில் வந்து நீச்சம் அடைகிறார் நீச்ச பங்கம் பெறுகிறாரா என்று சொன்னால் இல்லை அப்போ பதினோராம் இடத்து அதிபதி நீச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் எண்ணிய செயல் பதினஞ்சு தேதிக்கு மேலே சக்ஸஸ் ஆகுமான்னு கட்டவுட்டு மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் எதுவும் பிரயோஜனம் இருக்காது மற்றபடி இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும் மற்றபடி ராசிநாதன் ராசியில் இருப்பது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் சுக்கிரனை குரு பார்ப்பது மிக சிறப்பு கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கீஷமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது இருந்தபோதிலும் உங்களை பொறுத்தவரையும் பதினஞ்சு தேதிக்கு பிறகு அதிகமான லாபத்திற்காக நீங்கள் அதிகமான உழைப்பை நம்பி இருக்க வேண்டியிருக்கிறது ஏன்னா பதினொன்று கூட இவன் நீச்சம் அடைகிறார் நீச்சம் பங்கும் பெறவில்லை இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை கா உங்களை பொறுத்த வரலியும் சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி பத்திரிகை துறை மீடியா துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது வேலை வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும் இல்லை நேச்சுரா ஆஃப் மாறலாம் ஒரு சிலர் இருக்குது டோட்டலாக ஒரு எடிட்டிங்கில் இருந்திருப்பார் திடீர்னு அவர் வந்து டேரக்ஷனில் வருவார் இல்லை நடிகர் ஆகிடுவார் இப்படி ஏதாவது ஒரு இடம் ஒரு தொழில் மாற்றமோ இடமாற்றமோ கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மற்றபடி அரசு கருவூலம் வங்கிகள் நிதி நிறுவனங்கள் இன்சூரன்ஸ் போன்றவற்றில் பணிபுரிப்பவர்கள் அழகு ஒப்பனை நிலையங்கள் இன்டீரியர் டெக்கரேஷன் மாடுலர் கிச்சன் போன்றவை அழகு வீட்டை அலங்காரம் செய்பவர்கள் இதையும் தாண்டி ஆர்டிஸ்ட்டு பெயிண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்க மியூசிக் டைரக்டராக இருக்கலாம் மியூசிக்கில் மிஸ்யூசியனாக இருக்கலாம் அதாவது பாடகராக இருக்கலாம் இப்படி உள்ளே இருக்கக்கூடிய பின்னணி குரல் கொடுப்பவர்களாக இருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலம் இந்த சுக்கிரனை குரு பார்க்கிறது என்பது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதமாக இது விளங்குகிறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாக விளங்க போகிறது நல்ல பண வருவாய் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ நாலாம் இடம் மாத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமாக இருக்கிறது வண்டி வாகனங்கள் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம் அல்லது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வீடு வாங்க மன வாங்க தோட்டம் வாங்க அதில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நிலை அல்லது படிக்கிற பிள்ளைகளை வந்து இன்னும் பெரிய இன்ஸ்டியூஷனில் படிக்க வைக்கிறது அவங்க கேட்கக்கூடிய படிப்பு தர்றது இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய நிலை தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லா போகும் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தில் சனி இருக்கிறார் வக்ர நிலையில் இருக்கிறார் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் இருக்கலாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி ஆறுல ராகி சொல்லவே தாள் அஷ்டலட்சுமி யோகம் எதிரிகள் உங்களை நீங்கள் பயப்படவே தால நீங்கள் எதிரிகளை பந்தாடி விடுவீர்கள் அதையும் தாண்டி உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் இப்போதைக்கு கோர்ட்டில் கேஸ் இருந்தால் அந்த கோர்ட்டு தீர்ப்பு உங்களுக்கு நல்ல தீர்ப்பாக வரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது இல்லை பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து இல்லை பஞ்சாயத்து இல்லை விஷயத்தில் நீங்கள் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா பஞ்சாயத்து பண்ணுறீங்கன்னா அந்த பஞ்சாயத்து நல்ல சுமூகமாக சூழலாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஷேர் மார்க்கெட் போன்ற ஈடுபாடு உள்ளவர்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற தயாரிப்பாளர்கள் அது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான காலம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அல்லது வாழ்க்கை துணைக்கு தாக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படும் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு பண்ணி கட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு ஒரு பிரச்சனையாகிடும் அதனால் எச்சரிக்கையோடு இருந்து கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் விட்டு கொடுத்து போங்க மற்றபடி பக்கத்து வீடு அக்கம் பக்கம் தொ வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் சென்ற எல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு யார் எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிப்பாங்க இல்லை கோபமாக ஆயிடுவாங்க அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் குறை ஒன்றும் இல்லை உங்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்ல ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜெல்ஸோ கொண்டு வரணும் அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்கள இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும் இப்படி நல்ல நிலை இருக்கணும் ஒரு சிலருக்கு நண்பர்களால் கூட ஒரு வருபாலும் ஒரு ஆதாயம் இப்போ நண்பர் சொல்கிறாரு ஒரு வேலை வாய்ப்புக்காக அவர் ரெக்கமெண்ட்மெண்ட்டாரு அவர் சொல்கிற இடத்துல ஆகும் இல்லை ஒரு லோனுக்காக போய் நிற்கிறீங்க வே சொந்த தொழிலுக்காக அவர் சொல்கிறாரு கண்டிப்பாக கிளிக்காகும் அப்படி ஒரு நிலை ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிப்பவர்கள் ரசாயன துறையில் இருப்பவர்கள் மெடிக்கல் ஃபீல்டு இதில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களை பொறுத்தவர்களையும் பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார் பதினோராம் இடத்து அதிபதி நீச்சம் அடைகிறார் அப்போது பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் தொட்டதெல்லாம் தொடங்குதல் அந்த இடத்து சனி பார்க்குதுன்னா அப்போது லேட் பிக்அப் எடுக்கிற முயற்சி கொஞ்சம் காலதாமதமாகும் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் திருமணம் ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும் ஒரு பிடிமானம் இருக்காது பன்னெண்டாம் இடம் போது பன்னெண்டாம் இடத்து அதிபதி புதன் உச்சநிலையில் இருக்கிறார் குரு பார்வையில் இருக்கார் அதுக்கப்புறம் இந்த விருச்சகத்திலே துலாத்திலே இருக்கார் விருச்சகத்திலே இருக்கார் மூணு இடங்களை சஞ்சாரம் செய்கிறார் இந்த புதன் முதல் இங்கே ரெண்டு வாரம் துலாத்தில் கடைசி வாரம் விருச்சகத்தில் அப்போ புதனுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும் உங்களை பொறுத்தவரை தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் எப்படி தந்தைக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரம்லாம் இல்லை அவருடைய பிஸ்னஸ்ஸு கொஞ்சம் அடி வாங்கி அதுக்கு நீங்கள் உதவி இப்போ செய்யக்கூடிய நிலை இருக்கலாம் இதில் கேதுவை குரு பார்க்கிறார் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அரசாங்கத்தால் அனுகூலம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் நாலு தடவை நடந்தாலும் அதுக்கு தேவையானது உங்களுக்கு லோன் கிடைக்குமான்னா லோனுக்காக காத்திருக்கிறீங்க ஒரு சர்ட்டிஃபிகேட்டுக்காக போகிறீங்க குரு பார்க்குறாரு கடைசியில் கடைசி இருந்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது இந்த இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் உங்களுக்கு இந்த மூணு தேதியை சந்திராஷ்டிரமமாக இருக்கிறதால இந்த சந்திராஷ்டிரம காலங்களில் பள்ளி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் வழக்கமாக வேலைக்கு போகிறீங்க வழக்கமாக உங்கள் டூ வீலர் எடுத்து போகிறீங்க அப்படி போகக்கூடாது நீங்கள் அந்த மூணு நாளும் அந்த ஆஃபீஸுக்கு போங்க நீங்கள் வந்து உங்களுடைய வேலைக்கு வேலைக்கோ தொழிலுக்கோ போங்க ஆனால் உங்கள் வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் ஆட்டோ கால் டாக்ஸி ட்ரெயின் பஸ்ஸு இப்படி பயன்படுத்திக்கிங்க ஏன்னா உங்கள் வண்டி வாகனத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது பழுதாகி ரிப்பேர் ஆகி நிற்கும் அப்புறம் அரை நாள் அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அரை நாள் ஆகிடும் அப்போது ஒரு அரை நாள் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை விடும் அதனால் உங்களுக்கு இப்போ ஒரு இது போல் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டோவில் போகிறீங்க ரிப்பேர் சின்ன ஒரு ஆட்டோ மாதிரி போயிட்டே இருக்கலாம் ஸோ இது வந்து அது மாத்திரம் இல்லை இந்த மூணு நாள் எதாவது அலுவலக நிமித்தமாக ஏதாவது பிரச்சனை வரும்னு நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து விழிப்புணர்ச்சியாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்